அன்பர்களே, இன்று ஏகாதசி. வேலூர் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோயிலுக்கு போகிறோம். வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் பிரம்மபுரம் ஊராட்சியில் உள்ள சஞ்சீவராயர் மலையில் மிகவும் பழமை வாய்ந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில் உள்ளது. இலங்கையில் சிறை வைக்கப்பட்ட சீதையை மீட்க ராவணனோடு யுத்தம் செய்தார் ஸ்ரீராமர். போரில் இந்திரஜித்து விட்ட நாகாஸ்திரத்தினால் லக்ஷ்மணரும் வானரங்களும் மூர்ச்சையடைந்தனர். இவர்கள் மயக்கம் தெளிய இமயமலையில் இருக்கும் சஞ்சீவி மலையில் உள்ள மூலிகைகளை எடுத்து வர வேண்டுமென சுகேசன் என்னும் வைத்தியர் கூறினார். உடனே அனுமனிடம் சஞ்சீவ மருந்துகளை எடுத்து வருமாறு ராமர் கட்டளையிட அனுமன் சென்று சஞ்சீவி மலையை பெயர்த்தெடுத்து வந்தார். வரும் வழியில் சில இடங்களில் சஞ்சீவி மலையிலிருந்து சிறு சிறு துண்டுகள் கீழே விழுந்து குன்றுகளாக மாறின. அவை புகழ்பெற்ற திருத்தலங்கள் ஆயின. அப்படி ஏற்பட்டதே பிரம்மபுரத்தில் உள்ள சஞ்சீவராயர் மலையாகும். மலை அடிவாரத்தில் ஆயர் குலத்தைச் சேர்ந்த சனந்தன் என்னும் சிறுவனின் குடும்பம் வசித்து வந்தது. சனகன் தினமும் மாலையில் மாடுகளை மேய்த்து வந்தான். ஒரு நாள் முதல் தார பிள்ளையான சனந்தனை தனியாக விட்டுவிட்டு அவரது தந்தையும் சித்தியும் திருமலை வெங்கடேசனை தரிசிக்கச் சென்றனர். யாத்திரை முடிந்து திரும்பியதும் வெங்கடேச பெருமாளின் பெருமைகளை தனது மகன் சனந்தனிடம் தந்தை கூறினார். இதையடுத்து அனந்தனுக்கு வெங்கடேச பெருமாள் மீது பக்தி ஏற்பட்டது. தன் மனத்தால் அவரை வழிபட்டு வந்தான். ஏழுமலையானுக்கும் பசி எடுக்கும், அவனும் தன்னை போன்ற சிறுவனாகத்தான் இருப்பான் என எண்ணிய சனந்தன் மலையில் மாடுகளை மேய்த்த போது பாலும் அன்னமும் எடுத்து தனியாக வைப்பான். வெங்கடேசர் வந்தால் அவரது பசியை போக்க இந்த ஏற்பாடு செய்தான். மலையில் தவம் செய்து வந்த முனிவர் சிறுவனின் செயல் கண்டு வியப்படைந்து, இந்த அன்னமும் பாலும் யாருக்கு என்றார். அவன், ஐயா, திருமலை வெங்கடேஸ்வரருக்குத்தான். அவர் புற்றுக்குள்ளிருந்து பால் பருகினாராம். அவர் இங்கு பசியோடு வந்தால் அவருக்கு அளிக்க இந்த பாலை நான் வைக்கிறேன் என்றார். திகைத்து போன முனிவர், இவன் பக்தியில் பிரகலாதனை விட பெரியவன் என எண்ணி அவன் பெருமாளை காண தவம் செய்திடுமாறு கூறினார். அவனும் 6 நாள் இடைவிடாது தவம் இருந்தான். ஸ்ரீ வெங்கடேசர் அவனுக்கு காட்சி தந்து தன்னை ஒரு சிறுவனாக மாற்றிக்கொண்டு நிற்க, உடனே சனந்தன் பாலையும் அன்னத்தையும் கொடுக்க பெருமாள் அதனை ஏற்று உண்டார். பின் சனந்தா, இங்கு சிறுவன் உருவத்திலேயே இம்மலையில் வீற்றிருந்து பக்தர்களை காப்பேன், இதுவும் திருமலையைப் போல் புகழ் பெறும் என கூறி மறைந்தார். இதுவே இக்கோவில் உருவான வரலாறாகும். காட்பாடி ரயில் நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இது உள்ளது. இம்மலையை அடைய 500 படிகள் ஏறிட வேண்டும். ஆனந்த நிலையம் என்னும் கருவறையில் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் அருள் பாலிக்கிறார். அவர் எதிரே பெரிய திருவடியாகிய கருடாழ்வார் உள்ளார். உள்ளே நுழைந்தவுடன் கொடிமரம் அருகில் ஆஞ்சநேயர் சன்னதி உள்ளது. திருப்பதியில் நடைபெறும் விழாக்கள் அனைத்தும் இங்கு நடைபெறுகின்றன. புரட்டாசி சனிக்கிழமை மற்றும் ஏகாதசி முதலியன இங்கு சிறப்பாக நடைபெறுகின்றன. அனைத்து ஐஸ்வர்யங்களையும் அருளும் வேலூர் பிரம்மபுரம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாளை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ வெங்கடேசாயா.